ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் கே எஸ் பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் சிவாஜி, வாணிஸ்ரீ நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் வசந்த மாளிகை. இந்த படத்தை தற்பொழுது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் ரீ ரிலீஸ் செய்துள்ளார்கள். தற்பொழுது இதன் டிஜிட்டல் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்துள்ளது.
கண்ணதாசன் அவர்கள் இந்த படத்துக்கான பாட்டு எழுதும்போது ஒரு பாட்டில் கொஞ்சம் தடுமாறினார். சித்ரா லட்சுமணனுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ அவர் என்ன கேட்டாருன்னா, ஒரிஜினலில் அவர் எழுதின லைன்ஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னார். ஒரிஜினல் எழுதினவர் யாருன்னா ஆத்ரேயா. கவிஞர் ஆத்ரேயான்னா ஆந்திராவில் அவ்வளோ பெரிய ரைட்டர். நான்லாம் ஒரு அறுபத்தொம்பது படம் தெலுங்கில் பண்ணியிருக்கேன். முதல் படம் அவர் தான் எனக்கு வசனம் எழுதினார். அந்த படத்தில் நான் வேலை செய்யும்போது எப்படி இந்த கதையை பிடிச்சேன்னு கேட்டார். ஒரு கதை நாகேஸ்வரராவ் தான் நடித்தார், சிலிப்பி கிருஷ்ணனோடு. நான் இப்படி இப்படித்தான் அப்படின்னேன். ஓ, கேஸ் மாஸ்டரா நீ அப்படின்னார். நல்லா புரிஞ்சுக்குங்க, கேஸ் மாஸ்டர்னா எதுக்காக அவர் சொன்னார்னா, பல இடத்துல படித்ததை கேட்டதை பார்த்ததை இதையெல்லாம் தான் கேட்டு நான் கதாசிரியன் ஆனவன். எனக்கு எழுத தெரியாது, உண்மையாக சொல்கிறேன், எழுத தெரியாது. ஆனால் அந்த ஆத்திரியா அவர்களோட பழகினதுக்கு பின்னாடி தான் ஓஹோ நம்ம இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு. அவர் அந்த பாட்டில் எழுதின அந்த லைனை அப்படியே கண்ணதாசன் எடுத்து வச்சிருக்காரு. ரெண்டு மனம் வேண்டும்ங்கிறது அவர் எழுதின வார்த்தைகள். அதே போல் அந்த படம், அந்த கதை ஒரு சினிமாக்காரருடைய கதை அல்ல, ஒரு சினிமா ரைட்டர் எழுதின கதை அல்ல. கௌசல்யா தேவிங்கிற ஒரு லேடி எழுதின நாவல். இந்த நாவலை வச்சுக்கிட்டு ராமாநாயுடு சார் பல பேர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கார், இதை எப்படியாவது படமாக்கணும் படமாக்கணும்னு. நம்ப மாட்டீங்க, அவரே சொன்னதை சொல்றேன். ஏன்னா அந்த கம்பெனிக்கு நான் நாற்பத்தொரு படம் பண்ணியிருக்கேன். அவர் அந்த புத்தகத்தை படுக்கும்போது தலையணிக்கு அடியில் வச்சுக்கிட்டு தான் படுப்பாராம். காலையில் எழுந்தோன்னு அதை படிக்கிறது, ராத்திரி படுக்க போகும்போது திருப்பி திருப்பி படிக்கிறது, இப்படி அது மேல அவருக்கு ஒரு பைத்தியம் ஆயிடுச்சு. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, அந்த ஆத்திரையா அந்த நாவலை அருமையா எழுதி அது ஒரு சில்வர் ஜூபிலி ஓடின படம். எல்லாரும் இது ஒரு பாடம். நாங்க நான் சொல்றேன், இந்த கலை உலகத்தில் இத்தனை வருஷம் இருந்து எல்லா தொழிலையும் ஓரளவுக்கு செய்து எல்லா சங்கங்கள்லையும் இருந்ததுனால என்னுடைய அனுபவத்தில் அதை சொல்றேன். இந்த படம் ஒரு பாடம் அல்ல, இந்த படம் ஒரு பல்கலைக்கழகம்.
எதுக்காக நான் சொல்றேன் அதையும் விளக்கமா சொல்லிடுறேன். கதை, இப்படி ஒரு கதை எழுத முடியுமா? ரெண்டே ரெண்டு கேரக்டர், அவர் சொன்ன மாதிரி காதல், ஒரே ஒரு வார்த்தை, சந்தேகப்படுறியா நீன்னு வெளியே போயிட்டா, அவ்வளவுதான். இதுதான் கதை, இதுதான், இவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி ஒரு கதை வந்திருக்கு இது மாதிரி, பல பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு மட்டும் சொல்றேன், தெரிஞ்சவங்களுக்கு வேண்டாம். அந்த பெங்காலி ரைட்டர் எழுதின தேவதாஸ், அந்த தேவதாஸ் ஒரு காதல் கதை தான். வசந்த மாளிகையும் காதல் கதை தான். ஆனால் என்ன வித்தியாசம்? இங்க நான் சொன்னனே பல்கலைக்கழகம். எப்படி கதை கதை எழுதணும்னு நினைக்கிற இன்றைய இளைஞர்கள் கூட இந்த படத்தை பார்த்தீர்களே ஆனால் ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளே, சிறந்த வசனங்கள், நல்ல பாடல்கள் இருந்தால் அந்த படத்தை வெற்றி படமாக்க முடியும். இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிற இந்த படம் அதற்கு ஒரு சாட்சி. கதை, வசனம், யோசிச்சு பாருங்க. என்ன அறுபத்தொன்பது படம் எழுதின என்ன கேஸ் மாஸ்டர்ன்னு சொல்லி முதுகில் அடிப்பார் வயசானவர். ஆனா அடிச்சா தாங்க முடியாதுங்க, அப்படி ஸ்ட்ராங்கா இருப்பார் அந்த ஆத்திரையா. அவர் எழுதியிருக்கார், பாடல்களையும் அவர் எழுதியிருக்கார். கண்ணதாசன் அதை கேட்டு அப்படியே எழுதினார். ஆனா பாலமுருகன் எல்லா சீனும் அப்படி எழுதல. பல சீன்கள் பாலமுருகன் சாருடைய ஒரிஜினல். அவர்கள் சொன்னார்களே சில வசனங்கள், அந்த வசனங்கள் எல்லாம் பாலமுருகன் எழுதியது. ஒவ்வொரு இடத்துக்கும் அருமையாக எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான எழுத்தாளர் வசனம் எப்படி எழுத வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த படத்தை பார்த்து, பாலமுருகனின் வசனங்களை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இன்றைய இளைஞர்கள் கூட கற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக photography, D O P, director of photography Vincent sir. உண்மையை சொல்லுங்க, இந்த பாட்டு பார்க்கும்போது அந்த க்ளோஸ்அப்ஸ்ல சிவாஜி இப்படி திரும்பி இப்படி திரும்பி இப்படி நடப்பாரு. அப்ப அந்த கேமரா எப்படி ரோல் பண்ணணும், எங்க வச்சிருந்திருப்பார் கேமராவை? முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு சுழட்ட முடியாது, ஆனா கேமரா சுழலுது. உண்மையா இல்லையா? அப்ப அது எப்படி எடுத்திருப்பாருன்னு யோசனை பண்ணி பாருங்க. நான் பார்த்திருக்கேன். பெட்ஷீட் போட்டுட்டு பெட்ஷீட்ல கேமரா வச்சுட்டு வின்சென்ட் சார் அதை நாலு அவருடைய அசிஸ்டன்ட் இழுத்து சுத்திட்டு வருவாங்க.
சோ ஒரு ஷாட் இப்படித்தான் வேணும் அப்படின்னு கன்சீவ் பண்றதை விட அந்த கன்சீவ் பண்ண ஷாட்டை இப்படித்தான் எடுக்க முடியும் என்று சிந்தித்து எடுத்தாரே, அந்த வின்சென்ட் சாருடைய திறமை நாம் இன்றும் போற்றக்கூடியது, நாம் இன்றும் கற்றுக்க வேண்டியது. உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? அடுத்தது பாடல்கள். ஒவ்வொரு வரியையும் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு எழுதுற பாடல்கள் இசை அதிகமா கேட்குது, வரிகளை காணோம், தேட வேண்டியிருக்கு. இதுல வரிகளெல்லாம் நல்லா கேட்குது, இசை பின்னாடி இருக்கு. இன்னைக்கு எழுத வேண்டியவங்க கத்துக்க வேண்டியது கண்ணதாசன் கவிதைகளை, இதுல இருக்கிற பாடல்களை பார்த்து சினிமாவுக்கு வர வேண்டிய கவிஞன் கற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா? கற்றுக்கொள்ளலாம். சிவாஜி சார், அதை பத்தியெல்லாம் நான் பேசுறதுக்கே தகுதி இல்லாதவன். ஏன்னா அண்ணா சொன்னாரு, மார்லன் பிராண்டோ முயற்சி பண்ணினால் சிவாஜி போல் நடிக்க முடியும் என்று சொன்னார். மார்லன் பிராண்டோ யாரு? காட்ஃபாதர்ல நடிச்சாரே அவரு. உலக மகா பெரிய நடிகர், உலகத்தவர் ஏற்றுக்கொண்ட நடிகர். இவர் தமிழ்நாட்டுக்குள் பிறந்ததனால் இந்த புகழோடு நின்று விட்டார். இவர் உலகத்தின் வேறு நாடுகளில் பிறந்திருந்தால் இவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஆகவே நாளைக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று வருகின்றவர்கள் சிவாஜி சாரிடம் கற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த படம் ஒரு பல்கலைக்கழகம். வாணிஸ்ரீ பெரிய அழகில்லை, ஆனா அந்த கண்ணில் இருக்கிற அந்த எக்ஸ்பிரஷன் யோசனை பண்ணி பாருங்க. எவ்வளவு அழகா அந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ணி எவ்வளவு அழகா அதை பிரசன்ட் பண்றாங்க. இன்னைக்கும் நடிக்கிறாங்க, நிறைய பேர் நல்லா நடிக்கிறாங்க. ஆனால் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நடிகைகள் இந்த வாணிசியார் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளலாம், கற்றுக்கொள்ள வேண்டும். இயக்குனர் கே எஸ் பிரகாஷ் ராவ், அவருடைய மகன் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மாபெரும் டைரக்டர் கே ராகவேந்தர் ராவ். அருமையான படங்களை எல்லாம் கொடுத்தார், அற்புதமான காதல் கதைகளை கொடுத்தார். என் டி ராமராவுக்கு பெரிய பெரிய ஹிட்டுகளை கொடுத்தார். அவருடைய தந்தையார் அந்த காலத்திலேயே இந்த காட்சிகளை என்ன அழகாக படம் பிடித்திருக்கிறார், என்ன அழகாக இயக்கி இருக்கிறார். ஆகவே இயக்குநர்களாக வேண்டிய இளைஞர்கள் இந்த படத்தை பார்த்து அந்த தொழிலையும் கற்றுக்கொள்ளலாம்.